இந்திய குடியுரிமை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் பட்சத்தில் மேல்முறையீடு குறித்த தெளிவான விதிகள் அறிவிக்கப்படாததால் குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க மக்கள் தயக்கம் காட்டி வருகின்றனர்.
பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து 2014 டிசம்பர் 31க்கு முன்பாக இந்தியாவில் குடியேறிய கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், பார்சிகள் உள்ளிட்ட 6 மதங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கும் குடியுரிமை திருத்தச் சட்டம் சமீபத்தில் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் குடியுரிமை பெற விரும்புவோர் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க இணையதளத்தை தொடங்கிய ஒன்றிய அரசு விண்ணப்பதாரர்களுக்கான விதிமுறைகளையும் அறிவித்துள்ளது. அந்த வகையில் விண்ணப்பதாரர்கள் தாங்கள் இதற்கு முன்னர் வசித்த நாட்டில் வழங்கப்பட்ட ஏதாவது ஒரு சான்றிதழை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் இந்த அறிவிப்பால் மேற்கு வங்கத்தில் வசிக்கும் லட்சக்கணக்கான மக்கள் பெரும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். பாகிஸ்தான் வங்கதேச போரின் போது அங்கிருந்து வெளியேறிய மட்டுவா சமூகத்தைச் சேர்ந்த சுமார் 30 லட்சம் பேர் மேற்கு வங்கத்தில் குடியேறினர். பட்டியல் பிரிவைச் சேர்ந்த இவர்கள் எந்த ஆவணங்களும் இன்றி குடியேறிய நிலையில் இந்தியாவில் பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை பெற்றுள்ளனர். அங்குள்ள குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் தேர்தல் வெற்றியை தீர்மானிப்பதில் மட்டுவா சமூக மக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். குடியுரிமை திருத்தச் சட்டம் அமலான போது அதனை கொண்டாடிய மட்டுவா சமூகத்தினர் தற்போது அதில் கூறப்பட்டுள்ள விதிமுறைகளால் விழிப்பிதுங்கி நிற்கின்றனர். அரசு கோரும் சான்றிதழ்களை சமர்ப்பிக்காவிட்டால் இந்திய குடியுரிமை கோரிய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். அவ்வாறு நிராகரிக்கப்படும் போது மேல்முறையீடு செய்வதற்கான விதிகளை ஒன்றிய அரசு தெளிவுபடுத்தவில்லை. இந்திய குடியுரிமை கோரிய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் போது மக்கள் தடுப்பு முகாம்களில் அடைக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி புகார் தெரிவித்துள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் உள்ள குழப்பங்களால் இதுவரை யாரும் அந்த சட்டத்தின் கீழ் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவில்லை என்றும் அந்த கட்சி கூறியுள்ளது. மேற்கு வங்கத்தில் வசிக்கும் ஒன்றிய பாஜக அமைச்சரான சாந்தனு தாக்கூர் மட்டுவா சமூகத்தைச் சேர்ந்தவர் ஆவார். குடியுரிமை திருத்தச் சட்ட விதிமுறைகளால் பாஜக அமைச்சரே அந்த சட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கவில்லை என்றும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சாடியுள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் உள்ள குழப்பங்களை களைவதோடு ஆவணங்கள் கட்டாயம் என்ற விதியை மாற்ற வேண்டும் என்பதே மேற்கு வங்கத்தில் லட்சக்கணக்கில் வசிக்கும் மட்டுவா சமூக மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.